மதுரையின் மையப்பகுதியில் பசுமையான மரங்களுக்கு நடுவே ஒரு சின்னஞ்சிறு வீடு இருந்தது. அந்த வீட்டில் மீனாட்சி பாட்டி, அவருடைய மகன் ராஜேஷ், மருமகள் பிரியா மற்றும் பேரக் குழந்தைகள் ஆதி பத்து வயது மற்றும் நிலா ஏழு வயது ஆகியோர் வசித்து வந்தனர். மீனாட்சி பாட்டி ஒரு வித்தியாசமான பழக்கத்தை கொண்டிருந்தார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை அவர் தனது பேத்திகளை அழைத்துக் கொண்டு வீட்டின் பின்புறம் இருக்கும் ஒரு சிறிய செம்மண் மேடைக்குச் செல்வார். அங்கு ஒரு பெரிய பூட்டு போட்ட பெட்டி இருக்கும். பாட்டி, இன்னைக்கு என்ன பொக்கிஷம் காட்டப் போறீங்க என்று ஆதி ஆர்வத்துடன் கேட்பான். பாட்டி சிரித்தபடியே, பொக்கிஷம் உள்ள இருக்குடா, ஆனா அதைவிட பெரிய பொக்கிஷம் நீங்களும் நிலாவும் உங்க அம்மாவும் அப்பாவும் தான் என்பார். ஒரு நாள் நிலா அந்த பெட்டியின் சாவியைக் கண்டுபிடித்து விட்டாள். இருவரும் ஆவலாகப் பெட்டியைத் திறந்து பார்த்தார்கள். உள்ளே தங்கமோ வைரமோ இல்லை. கசங்கிப் போன சில பழைய கடிதங்கள், சின்ன சின்ன கருப்பு வெள்ளை புகைப்படங்கள், ஒரு காய்ந்த மல்லிகைப்பூ மாலை, ஒரு பழைய சில்லு உடைந்த சங்கு. ஆதி ஏமாற்றத்துடன், இதுவா பாட்டி பொக்கிஷம்? இதெல்லாம் சும்மா குப்பைகள் போல இருக்கே என்றான். அதை கவனித்த ராஜேஷ் உள்ளே வந்தார். அவர் பெட்டியைக் கண்டதும் அவர் கண்களில் ஒரு மின்னல் வெட்டியது. ஆதி, இது குப்பை இல்லை, இதுதான் நம்ம குடும்பத்தின் பொக்கிஷம் என்று சொல்லிவிட்டு ஒரு கடிதத்தை எடுத்தார். இது உன் தாத்தா சண்டையில் இருந்து எனக்கு எழுதிய முதல் கடிதம். இதுல தான் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீடு வாங்கினோம்னு எழுதியிருக்கு. அந்த சங்குல அவங்க அம்மா பிரியா பிறந்தப்ப அவங்க அப்பா அப்புறம் கடற்கரையில இருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தது அந்த மல்லிகை பூ. நாங்க ரெண்டு பேரும் முதல் முதலா சந்திச்சப்ப நான் கொடுத்தது. ராஜேஷ் வந்து என்ன சொல்ல சொல்ல மீனாட்சி பாட்டி வந்து அந்த கடிதங்களை வந்து தன் மடியில வச்சுக்கிட்டு வத்த எல்லோரையும் பார்த்தாரு. நம்ம குடும்பத்தோட கதை இந்த பெட்டிக்குள்ள இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தருமே இந்த பெட்டியில இருக்கிற பொருள் போலதான் வெளிப்பாக்க சாதாரணமா இருக்கலாம். ஆனா ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருந்து ஒரு பெரிய அன்பு கதை இருக்கு. அதான் இந்த வீட்டை தாங்கி பூச்சிரு அப்பி புடிச்சிருக்கு. இதுதான் தான் நம்மோட உண்மையான பொக்கிஷம். அன்றிலிருந்து ஆதியும் நிலாவும் தங்கத்தையும் வைரத்தையும் மறந்தனர். அந்த பணம் பெட்டியில் இருக்கும் ஒவ்வொரு பழைய பொருளையும் ஆசையாக பார்க்க ஆரம்பித்தனர். ஒவ்வொரு பொருளும் சொல்லும் குடும்பத்தின் கதையைக் கேட்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆவலுடன் காத்திருந்தனர்.